என் செல்ல குழந்தையே, பொன்னான புதன்கிழமையில் பிள்ளைக்கு எத்தனையோ இன்னல்களுக்கு நடுவில் அம்மா ஒரு நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உனக்கு ஒரு நல்ல செய்தி இன்றாவது கிடைத்து விடாதா என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்ல செய்தி ஒன்றினை கேட்டு விடுவார். என் பிள்ளையே, சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் தனிமையை அதிகமாக உணர்கின்ற என் பிள்ளை எப்போது நமக்கென்று வாழ்க்கையில் யாரேனும் ஒருவர் இருப்பார்கள் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, எந்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்காக நான் இருக்கின்றேன் என்று நல்ல நம்பிக்கை வார்த்தையை உனக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு உறவினை உன் வாழ்க்கையில் அம்மா சர்வ நிச்சயமாக அடையாளம் காட்டித் தரதான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இடங்களில் நீ போராடி கொண்டிருப்பதை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். அன்பு என்பது ஒருவருடைய உணர்வுகளில் இருக்க வேண்டும். அதை அவர்களே உணர வேண்டும். ஒருபோதும் இன்னொருவர் சொல்லி அதனை உணர வைக்கக்கூடாது. எத்தனையோ போராட்டங்கள் இதனால் வாழ்க்கையில் ஏற்பட்டுவிடும். உண்மையான அன்பு இந்த வாழ்க்கையில் என் குழந்தை உனக்கானது என்றால் அது சர்வ நிச்சயமாக உன்னை தேடி தானாக வரும் என்பதை என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள், யாரெல்லாம் உன்னை விட்டு விலகுவார்கள் என்று கால முடிவு செய்வது கிடையாது. ஒருவருடைய அன்பு அவர்களின் வார்த்தைகளும் தான் அதை முடிவு செய்கின்றது. அதாவது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு நிரந்தரமான ஒரு உறவு மட்டும் கிடைத்துவிட்டால் போதும் என்று நினைத்தால் போதுமா? அந்த உறவு நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும் அல்லவா? ஏதோ ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் அன்பு தெரியாதவர்களை நீ தேர்ந்தெடுத்தனால்தான் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேலாவது நல்ல வார்த்தைகளை இரண்டு வார்த்தையாவது பேசுகின்ற ஒரு நல்ல உறவை உன்னோடு நின்று எப்போதுமே வைத்திருக்க பழக. சரி செய்தால் என்று தெரிந்து விட்டால் விட்டு விலகி செல்வதனால் எந்த கஷ்டமும் இல்லை. என் தங்கமே, சிலர் உன் வாழ்க்கையில் உன் கண்ணீரை காண விரும்புகின்றார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் காண விரும்புகின்றார்கள். உன்னுடைய உள்ளத்தில் நினைக்கின்ற ஒன்றை நீ சொல்லாமலேயே யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றார்களோ, நீ என்ன கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று தெரிந்து கொள்ளாவிட்டாலும் நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாய் என்று தெரிந்து கொண்டாலே ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று ஒருவர் நினைத்து கொண்டு உனக்கு உதவிகளை செய்வார் என்றால் அந்த உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்பதையும் நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, ஒருவர் உன்னை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு உன்னை பிடிக்கும் என்று நினைத்து விடாதே. இன்று பிடிப்பவர்களுக்கு நாளை பிடிக்காமல் போகலாம். இதையெல்லாம் என் குழந்தை மனிதர்கள் ஒன்று போல எப்போதும் இருப்பதில்லை. என் பிள்ளையின் வாழ்க்கை சூழ்நிலையை பார்த்து புரிந்து கொண்ட நேரத்திற்கு தகுந்தாது போல மாறுகின்ற இந்த மனிதரிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உண்மையான அன்பினை கொடுத்தால் அதை பெற்றுக்கொண்டு விலகி சென்றால் அதை சரியென்று நீ விட்டு விலகி உன்னுடைய வேலையை செய்வதற்கு எப்போதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். ஏங்கிய மனதை விட ஒவ்வொரு கஷ்டங்களையும் தாங்கிய மனதிற்கு நிச்சயமாக பலன் அதிகமாகத்தான் இருக்கும். ஏங்கிய மனது எங்கு சென்றாலும் தாங்கிய மனது எப்போதும் அன்பையே நினைவர்களுக்கு மட்டும்தான் சுமந்து கொண்டிருக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நீ தேடுகின்ற உண்மையான அன்பினை அம்மா சர்வ நிச்சயமாக உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இதயத்தை நீ எப்போதுமே பார்த்து பெருமைப்பட்டு கொள். ஏனென்றால் உன்னுடைய இதயம் இன்னொருவரால் ஏமாற்றப்பட்டது, அது இன்னொருவரின் வாழ்க்கையில் விளையாடப்பட்டது மற்றும் அது உடைக்கவும் பட்டது. அதனால்தான் இன்னும் அது வேலை செய்ய கொண்டுதானே இருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, நீயும் இதுபோல எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்திருந்தாலும், எத்தனை தான் உன்னை உடைத்திருந்தாலும் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாக ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஏனென்றால் அவர்களின் முன்னிலையில் என் பிள்ளை நிச்சயமாக வாழ்ந்து காட்டிவிடத்தான் வேண்டும் என்று வாழ்க்கையில் உன்னுடைய அன்பினை உணர முடியாதவரிடத்தில் பேசினால், பேசாமல் இருந்தால் எல்லாம் ஒன்றுதான் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஆசையும் இருப்பதாக தோன்றவில்லை. உனக்கு எந்த கனவுகளும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. நிம்மதியாக இருந்துவிட்டாலே போதும் என்றுதானே என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். இந்த அளவிற்கு உன்னுடைய மனநிலை தள்ளப்படுவதற்கு காரணம் இத்தனை ஏமாற்றங்கள் தான் என்பதை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, ஏமாற்றப்பட்ட என் பிள்ளை என்றுமே கவலைப்படாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் உனக்காக பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும். சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த நாள், இந்த பொன்னான புதன்கிழமை இந்த வாழ்க்கையில் உனக்கு பல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். இன்று செய்ய தொடங்குகின்ற செயல் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை கொடுக்க வேண்டும். என் தங்கமே, அதற்கு உன் நம்பிக்கை இருக்கின்ற எந்த ஒரு வேதனைகளும் வெளியில் வரக்கூடாது. மாறாக உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை ஒதுக்கியவர்கள்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர எந்த அளவிற்கு சாதித்து காட்ட வேண்டும். விலக துடிப்பவர்களை நீ பிடித்து வைத்திருப்பதை விட நன்றி சொல்லி அவர்களுக்கு அனுப்பிவிட வேண்டும். ஏனென்றால் இவர்கள் இன்னும் எடுத்து பிடித்து கொண்டிருக்கார்கள். காலம் முழுவதும் இவர்களை இழுத்து பிடிப்பதே உனக்கு மிகப்பெரிய வேலையாக மாறிவிடும். மாறாக வேண்டாம் என்றால் நன்றி சொல்லி பரவாயில்லை, இப்பொழுதாவது என்னை விட்டு விலகி சென்றாயே என்று சொல்லி ஒதுங்கிவிடு. இதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. என் பிள்ளையே, அளவில்லாத அன்பு உன்னிடத்தில் இருந்தாலும் அதையும் அளவோடு இருக்க வேண்டும். அப்போதுதான் அதற்கு மதிப்பு கிடைக்கும் என்பதையும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தேடும் போதெல்லாம் நீ எப்பொழுதும் ஒரு விஷயத்தை தேடுகின்றாயோ அப்போதெல்லாம் உனக்கு அது கிடைத்து விடுகிறது என்றால் அதனுடைய அருமை என்னவென்று தெரியாமல் போய்விடும். அதை போலத்தான் நீயும் உன்னை அவர்கள் தேவைக்குத்தான் தேடும்போது விட்டு விடுகின்றாய். அதனாலோ என்னவோ அவர்களுக்கு உன்னுடைய அருமை என்னவென்று புரியாமல் போய்விட்டது. என் தங்கமே, வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் இங்கே சிறுமைப்படுத்தி விடுவதும் கிடையாது. எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் வந்துவிடப் போகிறது என்பதை எத்தனை நாள் என்று தெரியாது அல்லவா? அதுபோலத்தான் மன்னிப்பு கேட்பவன் மனிதன் என்றால் அவனை மன்னித்து விடுபவன் மாமனிதன். இதிலும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றதல்லவா? எதை சார்ந்தது தவறு, எதை சார்ந்தது எதை பெரியது என்பதையும் பொறுத்துதான் அந்த மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சிறிது இடைவெளி விட்டு பார்த்தால் தானே தெரியும் இந்த வாழ்க்கையில் நமக்கு இவர்கள் தேவையா தேவையில்லையா என்று. ஒருவரோடு பழகினோம், அவர்கள் நமக்கு தேவையில்லாதவர்களாக இல்லையே என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிறிது இடைவெளி இருக்க வேண்டும். அவர்களோடு இடைவெளி விடும்போதுதான் அவர்களின் மீது அன்பு இருக்கின்றதா அல்லது உண்மையில் அவர்களின் மீது நமக்கு தேவை மட்டும் இருக்கிறதா என்பது உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்க பிள்ளையே, பிரிவுதான் சந்தோஷம் என்றால் ஒருவர் மீது விட்டு விலகி செல்ல விரும்பினால் அவர்களுக்கு முன்பாகவே நீ விலகிவிடு. உனக்கான உண்மையானது அது அல்லவா என்பதையும் புரிந்து கொண்டு உண்மையான உறவு கற்றுக்கொண்ட என் பிள்ளை நீ வரும்போதெல்லாம் பல பாடங்கள் அதிகாலையில் எழும்போதே உன்னுடைய மனதை ரணமாகிவிடும். உன் தாயானவள் உன்னோடு பேச வருவதற்கான காரணமே என் குழந்தையின் மனதிற்குள் வேதனைகளும் சோதனைகளும் இல்லாமல் வாழ்க்கையில்தான் நிலைத்த விஷயம் சாதிக்க வேண்டும் என்பதுதான்.
யாரை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உன் மனதிற்குள் இருந்து எடுத்துவிட்டு உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நோக்கி என் பிள்ளை நீ பயணித்து கொண்டே இரு. இன்னல்களை தாண்டி சந்தோஷத்தை அனுபவிக்கின்ற போகின்றாய். எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதை என் குழந்தை நீ தெளிவாக நம்ப வேண்டும். இது இந்த வராகி அம்மாவின் சத்திய வாக்கல்லவா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.